தமிழகத்தில் உள்ள திரையரங்கில் வெளியானது தோற்றம், ரசிகர்கள் கொண்டாட்டம். இளபரத் நடித்துள்ள தோற்றம் திரைப்படம் புதுவை மற்றும் தமிழகத்தில் வெளியானது. அவரது ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இளபரத் நடிப்பில் வெளியாகியுள்ள படம் தோற்றம் பல்வேறு திரையரங்கில் வெளியாகி இருக்கிறது. இதனை இளபரத் ரசிகர்கள் கொண்டாடி வருகிறார்கள். அரியலூர் சிவசக்தியில் முதல் காட்சியாகவும் ஜெயங்கொண்டம் ஜனகிரியில் இரண்டாவது காட்சியாகவும் திரையிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சென்னை, சேலம், கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, அரியலூர் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் திரையிடப்பட்டது. அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த இளம் நடிகருமான புதுமுகம் இளபரத் நடித்த படம் என்பதால் ரசிகர்கள் வெடிவெடித்து படத்தின் கதாநாயகனுக்கு மாலை அணிவித்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்கள் மாவட்டத்தின் முதல் கதாநாயகன், எங்கள் மாவட்டத்தின் முதல் கதாநாயகன், எங்கள் மாவட்டத்தின் இளம் பரத் வாழ்க, இளம் கதாநாயகன்.
அரியலூர் மாவட்டத்தில் உள்ள திரையரங்குகளில் ஆடிப்பாடி மகிழ்ந்து வருகின்றனர். அதிகப்படியான திரையரங்குகளில் வெளியாகி இருப்பதால் முதல் நாள் வசூல் பெரிதாக இருக்கும் என்று கருத்து தெரிவித்துள்ளனர். இளங்கோ சினி கிரியேஷன்ஸ் தயாரித்துள்ள படம் தமிழ்ச்செல்வன் இயக்கத்தில் இளபரத், வசுந்தரா, பருத்திவீரன் சரவணன், ராஜா அம்மையப்பர் உள்ளிட்ட பலர் நடித்துள்ள படமாக தோற்றம் அமைந்திருக்கிறது.
வாழும் வர பணம்தான், போகும் வர பணம்தான், உறவோடு உறவாட.
நல்ல தம்பி இசையமைப்பாளராக பணிபுரிந்துள்ள இப்படத்தின் ஒளிப்பதிவாளராக சம்பத்குமார், எடிட்டராக முத்துக்கொட்டப்பா ஆகியோர் பணிபுரிந்துள்ளனர்.
எனக்காக வாழ்றது வாழ்க்கை இல்ல, ஊர் மக்களுக்காக வாழ்றது தான் வாழ்க்கைங்கிறத என் பையன் எனக்கு தெளிவா புரிய வச்சுட்டான். உங்களுடைய தோற்றம் அழுக்கா இருந்தாலும் அழகான மாற்றங்களை இந்த சமுதாயத்துக்காக நீங்க செஞ்சு வச்சிருக்கீங்க. என்னை மன்னிச்சிருங்க ஐயா.
இந்த படத்தில் தனது மகளின் திருமணத்திற்கு தங்க நகை வாங்குவதற்காக கிராமத்திலிருந்து நகரத்துக்கு செல்லும் ஒரு பெரியவர் திடீரென்று எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறார் என்பதுதான் கதையாக அமைந்திருக்கிறது. இந்த படத்தை அனைவரும் குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய படம் என்பதால் இது பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
அரியலூர் மாவட்டத்தினுடைய முதல் கதாநாயகன், அரியலூருக்கு சிறப்பு கங்கை கொண்ட சோழபுரம் என்றால் இந்த படத்தினுடைய கதாநாயகன் நல்ல சிறந்த ஒரு கதாநாயக பாத்திரத்தை நடித்திருக்கிறார். அமிதாப் பச்சன் மாரி அழகாக உயரமாக இருக்கிறார். சூப்பர் ஸ்டார் ரஜினி மாரி ஸ்டைலாக நடித்திருக்கிறார். கமலஹாசனை விட சிறந்த முத்த காட்சிகளை கொடுத்திருக்கிறார். இதே மாதிரி கதாநாயகன் அரியலூர் கிடைத்திருக்கு எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிறது. படம் சிறந்த ஒரு குடும்ப படம். ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்துல எப்படி ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கறது என்பதை எவ்வளவு பெத்தவங்க கஷ்டப்படுவாங்கிறத படத்தை மூலம் அறிஞ்சுக்கலாம். சிறந்த படம். இந்த படம் நல்லா ஓடும். குடும்பத்தினர் அனைவரும் குடும்பத்துடன் அக்கா தம்பி அண்ணன் தம்பியோட எந்த ஒரு இது கசப்பும் இல்லாம பார்க்கக்கூடிய ஒரே படம் தற்போது இந்த படம் தான். சிறந்த படம், சூப்பர்.
எங்கள் நண்பர் கேபிள் ஆபரேட்டர் இளங்கோவனுடைய மகன் நடித்த படம் நல்ல குடும்பமான படம். அறிமுகமான நடிகராக இல்லாமல் நன்றாக நடித்துள்ளார். ஒரு கேபிள் ஆபரேட்டராக இருந்து இந்த அளவுக்கு படத்தை எடுத்திருக்காருன்னா அது அவர் அந்த அளவுக்கு சினிமாவை ரசிச்சிருக்காரு. அனைவரும் பார்க்கலாம். அதை விட மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் மியூசிக். மியூசிக் இந்த படத்துல நல்லாவே இருக்கு. நல்ல கிராம பாங்கான படம் நல்லா இருக்கு. எல்லாரும் பாருங்க. எல்லாரும் வந்து இதுக்கு ஒரு ஒரு ஊக்கத்தை கொடுங்க.
அப்படிங்கிறதே தெரியாத அளவிற்கு பரத் வந்து புது கதாநாயகன் அப்படின்னு தெரியாத அளவிற்கு ஏ ஏற்கனவே நிறைய படம் நடிச்சது போல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றா நடிச்சிருக்காப்ல. அதாவது கொடுத்த கதாபாத்திரத்தை கரெக்டா நடிச்சிருக்கிறாரு. குடும்பத்தோட அப்பா அம்மா பிள்ளைகள் எல்லாமே சேர்ந்து பார்க்கக்கூடிய குடும்ப கதாபா கதாபாத்திரம். அதனால அனைவருமே சேர்ந்து பார்க்கலாம். எந்த விதமான சங்கடங்களும் இல்லாம பாடல் வரிகள் கூட அனைவரும் விரும்பி பார்க்கக்கூடிய காட்சியா இருக்கு. ரொம்ப சிறப்பா நடிச்சிருக்கிறாரு. நல்ல படம் ஓடும், ஓடணும்னு இறைவனை வேண்டிக்கிறோம்.